வணக்கம், வாழ்க வளமுடன். vitiligo என்று சொல்லக்கூடிய வெண்புள்ளிகள் பற்றி நிறைய பதிவுகள் நம்ம யூடியூப் சேனலில் ஏற்கனவே உண்டு. இப்போ சுருக்கமாக தமிழில் ஒரு பதிவு படித்தேன் வாட்ஸ்அப்பில், அதை உங்களுக்கு கூட பகிர்ந்துக்கிறதுக்கு, ஏன்னா நம்ம யூடியூப் நேயர்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக இந்த பதிவு. விட்டிலோகோங்கிறது அதாவது தன்னுடல் தாக்க நிலையாகும். அதாவது ஆட்டோ இம்யூன் சிஸ்டம்னு சொல்லலாமா, இது இங்கிலீஷில் இருக்கலாம். இது சருமத்தின் நிறத்தை இழக்க செய்கிறது. இதன் விளைவாக தோலில் புள்ளிகள் மற்றும் திட்டுகள் ஏற்படுகின்றன. ஒரு சருமத்திற்கு நிறத்தை கொடுக்கும் மெலனின் என்ற நிறமியின் பற்றாக்குறையால் ஏற்படும் ஒரு விளைவு vitiligo. தோலின் எந்த பகுதியையும் பாதிக்கும். ஆனால் இது பொதுவாக முகம், கழுத்து மற்றும் கைகள் போன்ற சூரிய ஒளியில் எக்ஸ்போஸ் ஆகும் உடல் பாகங்கள் மற்றும் தோல் மடிப்புகளில் தோன்றும். இந்த நிலை நபருக்கு நபர் மாறுபடும் மற்றும் தோல் எவ்வளவு பாதிக்கப்படும் என்று கணிக்க ஒரு மெஷர்மெண்ட் பண்ண முடியாது. சிலருக்கு சில சிறிய வெள்ளை திட்டுகள் மட்டுமே கிடைக்கும், ஆனால் மற்றவர்கள் பெரிய வெள்ளை திட்டுகளை பெறுவார்கள். இவை தோலின் பெரிய பகுதிகளை சேரும். உங்கள் தோலின் மெலனின் சொல்லக்கூடிய அந்த பொருள் இல்லாததால் பாதிக்கப்பட்ட பகுதியில் உள்ள முடியை வெள்ளை அல்லது சாம்பல் நிறமாக மாற்றலாம். அழுத்தமான தோல் சேதம், கடுமையான வெயில் அல்லது வெட்டுகள் அல்லது சில ரசாயன வெளிப்பாடு போன்ற குறிப்பிட்ட சில நிகழ்வுகளில் vitiligo தூண்டப்படலாம். நிலையின் தீவிரத்தை பொறுத்து சிகிச்சை மாறுபடும். இது பொதுவாக தன்னுடல் எதிர்ப்பு சக்தியை அடக்குவதற்காக மருந்துகள், சருமத்தை ஒளிரச் செய்வதற்கான மேற்பூச்சு கிரீமுகள் அல்லது நிறமாற்றம் மற்றும் தோல் ஒட்டுதல் போன்ற நடைமுறைகள், அதாவது பிளாஸ்டிக் சர்ஜரி வரைக்கும் போக வேண்டியிருக்கும். ஆட்டோ இம்யூன் சிஸ்டம் தான் இதில் மெயின் ப்ராப்ளம். இந்த விட்டிலோகோவின் அறிகுறிகள்னு பார்த்தோம்னா, உடலில் வெள்ளை புள்ளிகளை சமச்சீராகவும் கருமையான சருமம் உள்ளவர்களுக்கு மிகவும் வெளிப்படையாக பரவும் ஒரு வியாதி. கைகள், உதடுகள் மற்றும் முகம் போன்ற எக்ஸ்போசர் பகுதிகளில், அதாவது சன் எக்ஸ்போசர் பகுதிகளில் இது வரலாம். தோல் நிறம் இழப்பு, உங்கள் வாய் மற்றும் மூக்கின் உள்ளே நிறம் இழப்பு, கண் பார்வையின் உள்ளடுக்கில் நிறத்தில் மாற்றம், தோல் நிற மாற்றம் செய்யப்பட்ட திட்டுகளின் விளிம்புகளில் ஹைப்பர் பிக்மெண்டேஷன், வெள்ளை திட்டு புண்கள், சிராய்ப்பு போன்ற காயங்கள் ஏற்படக்கூடிய இடங்களில் விட்டிலோகோவின் வளர்ச்சி அதிகமாக இருக்கும். முன்கூட்டியே முடி நரைத்தல் இதெல்லாம் இருக்கலாம். விட்டிலோகோவின் வகைகள்னு பார்த்தோம்னா மூன்று வகைகள் என்ன சொல்கிறாங்க. பிரிவு vitiligo, ஒருதலை பட்ச அல்லது உள்ளூர் vitiligo என்றும் இதை சொல்கிறாங்க. இது ஒரு தன்னுடைய தாக்க நோயாகும், அதாவது ஆட்டோ இம்யூன் ப்ராப்ளம். பிரிவு vitiligo உடலில் ஒரு பக்கத்தை பாதிக்கிறது. இது பொதுவாக இளம் வயது பிள்ளைகளுக்கு காணப்படுகிறது. vitiligo நோயால் கண்டறியப்பட்ட குழந்தைகளில் சுமார் 30% பாதிக்கப்படுகிறது.
பிரிவு இல்லாத vitiligo இது 90% வழக்குகள் மிகவும் பொதுவான வகையாகும். இது ஒரு தன்னுடல் தாக்க நோயாகும், ஆட்டோ இம்யூன். இது உடலில் இரு பக்கங்களையும் பாதிக்கிறது. பெரும்பாலும் முகம், கழுத்து மற்றும் கைகள் போன்ற சன்லைட் எக்ஸ்போசர் பகுதிகளை பாதிக்கிறது. இது மட்டும் இல்லாமல் மூணாவது ஒரு வகைன்னா அது மிக்சடு vitiligo. இந்த வகையான விட்டிலோகோன்னு பார்த்தோம்னா இரண்டு வகையாக விட்டிலோகோயும் ஒருங்கிணைக்க அரிதான ரொம்ப ரேர் கேஸில் இந்த மாதிரி மிக்சடாக இருக்கும். இதுக்கான காரணம் ஏன் vitiligo வருதுன்னா குறிப்பிட்டு சொல்ல முடியல. மெலனின் உற்பத்தி செய்யும் செல்கள் அதன் செயலிழப்பு இல்லை அந்த மெலனின் குறைவாக சுரப்பதுங்கிறது ஒரு காரணம்னு எடுத்துக்கலாம். விட்டிலோகோவின் சரியான காரணம்ங்கிறத ஐடென்டிஃபை பண்ண முடியல. இருப்பினும் இது பல தன்னுடைய செல்ஃப் ஆட்டோ இம்யூன் சிஸ்டத்தினால வரக்கூடியது என்ன ஒரு கோட்பாடு இருக்குது. மற்றும் ஜெனட்டிக் மரபணு கோட்பாடுங்கிறதுனாலையும் இது வரலாம்னு சொல்கிறாங்க. அதனால் vitiligo பற்றி கொஞ்சம் புரிதல் உங்களுக்கு வரணுங்கிறதுக்காக இந்த விஷயங்கள்லாம் சொன்னேன். இது பார்த்து பயப்பட தேவையில்லை. நம்ம தாய் மருத்துவம் சித்த மருத்துவத்தில் இதுக்கு அருமையான மருந்துகள் உண்டு. அதனால் இதை யார் வேணாலும் எப்போ வேணாலும் நல்ல மருத்துவத்தை நாடி சரி பண்ணிக்கலாம், பயப்படாதீங்க. ரெண்டாவது, இந்த vitiligo பிரச்சனைகளுக்கு தாம்பரத்தில் ஒரு பள்ளியில் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையாக இல்லை முதல் ஞாயிற்றுக்கிழமையிலையோ ஒரு இதனால் பாதிக்கப்பட்டவங்களாம் ஒன்று கூடி தங்களுக்குள் கலந்துரையாடி அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காண்றதுக்கான ஒரு சங்கமம் நிகழ்வாக நடத்திட்டு இருக்கிறாங்க. அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். DRDO defence research development ஆர்கனைசேஷனோட உருவாக்கமான ஒரு ஆயுர்வேத மருந்தும் இதுக்கு ரொம்ப பலன் அளிக்குதுன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், பார்த்துருக்கிறேன். இது சித்த மருத்துவத்தில் கண்டிப்பாக குணமாகுங்கிறதுக்கு எங்கள் வீட்டிலேயே சில எக்ஸாம்பிள்ஸ் உண்டு. என் தம்பிக்கு ஒரு 30 வருடங்களுக்கு முன்பு சிறு பாதிப்பு உதட்டளவில் ஆரம்பிக்கும் போதே சித்த மருந்துகள் சாப்பிட்டு சுத்தமாக சரி பண்ணிக்கிட்டோம். அதனால் இது சரி பண்ண முடியாத என்று மட்டும் நினச்சிடாதீங்க, ஈஸியாக சரி பண்ணிக்கலாம். தாய் மருத்துவம், சித்த மருத்துவம் உலகத்திலேயே முதல் மருத்துவம்னு சொல்லக்கூடிய மருத்துவத்தில் இதுக்கு பல மருந்துகள் உண்டு. வாழ்க வளமுடன்.